நம்ம ஒரு கேரியரை டிசைட் பண்ணும்போது நம்மளோட பர்பஸ் நமக்கு இருக்கணும். பர்பஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பர்சனாலிட்டியோட ஞாபகம் வரும். எப்பவுமே நிறைய மீட்டிங்கில் போகும்போது அதை சொல்லியிருக்கேன். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து அக்ரி படிச்சிருந்தாங்க, பிஎஸ்சி அக்ரி படிச்சவங்க. எனக்கு நான் இங்கே சிவில் சர்வீஸ் படிக்கிறதுக்காக சென்னையில் வரும்போது ஃப்ரெண்டாக இருந்தாங்க. நான் வந்து சிவில் சர்வீஸ் படிக்க வந்த ஸ்டோரி வேற ஸ்டோரி. ஆனால் இங்கே சென்னையில் வந்து நான் படிக்க ஆரம்பித்து நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இன்டர்வியூ போயிட்டேன், செகண்ட் அட்டம்ப்ட்லேயே இன்டர்வியூ போயிட்டேன். ஆனால் நான் கிளியர் பண்ணலை, ஃபெயில் ஆகிட்டேன். ஆனால் அந்த பர்சனாலிட்டி எப்படின்னா கண்டினியூஸாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கிராமத்துல இருந்து, திண்டிவனம் பக்கத்தில் ஒரு கிராமத்துல இருந்து சென்னைக்கு வந்து IAS ஆகணும்னு வந்தாங்க ஒரு லேடி. அவங்க கண்டினியூஸாக எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்காங்க. எம்எஸ்சி அக்ரி முடிச்சுட்டு இங்கே வந்து படித்தாங்க. ஆனால் அவங்களோட பர்பஸ் ஒன்று தான், நான் சிவில் சர்வெண்ட் ஆகணும், IAS officer ஆகணுன்றது அவங்களோட பர்பஸ். அவங்களோட கோல் டிஃபைனாக இருந்தது. சாதாரண எளிமையான ஏழ்மையான ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்க, கவர்மெண்ட் கோட்டாலே வந்து அக்ரி சேர்ந்தாங்க, எம்எஸ்சி அக்ரி பிஎஸ்சி அக்ரி முடித்தாங்க. ஆனால் அவங்களோட கோல் வந்து IAS ஆகணும். சர்ப்ரைசிங்லி ஏழாவது அட்டம்ப்ட்ல ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிட்டாங்க. மெயின் எக்ஸாம் எழுதணும், இங்கே சென்னையில் தான் எழுதுறோம். மெயின் எக்ஸாம் வந்துருச்சு, எல்லாரும் பரபரப்பாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். நானும் படிச்சுட்டு இருக்கேன், அவங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம் பண்ணி வந்துருச்சு. எக்ஸாம் வச்சு எல்லாரும் காலையில் ஒன்றா தான் போகிறோம். இங்கே அண்ணா நகரில் தங்கியிருந்தோம், அங்கேருந்து ஒன்றா போகிறோம் எக்ஸாம். போய் எக்ஸாம் எழுதி ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதுகிறோம். எழுதிட்டு எல்லாம் வெளியில் வந்தாங்க, ரொம்ப ஹாப்பியாக தான் வெளியில் வந்தாங்க. அப்போ ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ண ஃபோனை சுவிச் ஆன் பண்ணாங்க. Then she hear something. அவங்க என்கிட்ட பேசவே இல்லை ரொம்ப. அப்புறம் ஒரு தனியாக ஒரு அந்த எக்ஸாமினேஷன் சென்டர்லேயே தனியாக ஒரு இடத்துல போய் தனியாக இருந்தாங்க, பேசவே இல்லை, யாரும் பேசவே. திரும்ப பெல் அடிச்சாங்க, அடுத்த செஷன் எக்ஸாம் நடந்தது, திரும்ப போய் எழுதுறோம். மறுநாள் ஈவினிங், அன்னைக்கு ஈவினிங் என்ன பண்ணுறாங்க, வேகமாக ஒரு கார் வந்தது, அந்த காரில் ஏறி ஊருக்கு போயிட்டாங்க. திரும்ப மறுநாள் காலையில் எக்ஸாமுக்கு வரும்போது பரபரப்பாக வந்தாங்க, முகத்தில் ஒரு இறுக்கம் தெரிஞ்சுது. திரும்ப அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டாங்க, யாருக்கிட்டையும் பேசல, கிளம்பி போயிட்டாங்க. எங்களுக்கு ஒரே குழப்பம், ஏன் இவங்க வந்து பேசாமல் இருக்காங்க? காலையில் எக்ஸாம் எழுத வந்தப்போ ஃபர்ஸ்ட் ஜென்ரல் ஸ்டடீஸ் எக்ஸாம் எழுத வந்தப்போ நல்லா இருந்தாங்க, பேப்பர் 2 எழுதுனாங்க, எஸ்ஏ பேப்பர் எழுதுனாங்க, ஏன் பேசலைன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் போயிட்டு என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி பேசாமல் இருந்தீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை நான் ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் எழுதிட்டு மதியம் வெளியில் வந்தேன், எனக்கு உடனே ஃபோன் ஆன் பண்ணப்போ எனக்கு ஒரு மெசேஜ் இருந்தது, இம்மீடியட்டாக கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் கால் பண்ணப்போ எங்கள் பிரதர் ஃபோன் பண்ணியிருந்தாரு, எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். You understand? அவங்க அப்பா இறந்து போயிட்டாருன்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அவங்க ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் 2 எழுதணும், ஏழாவது அட்டம்ப்ட். நீங்கள் பேப்பர் 2 எழுதாமல் போயிட்டீங்கன்னா, நீங்கள் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் போயிட்டு நான் பேப்பர் 2 எழுத முடியல, எங்கள் அப்பா இறந்ததுனால, அதனால இன்னொரு எக்ஸாம் வைங்கன்னு சொல்ல முடியாது, கரெக்டா? ஆனால் அவங்க அந்த எக்ஸாம் எழுதி ஆகணும். அன்னைக்கு ஆஃப்டர்நூன் எக்ஸாம் எழுதுறாங்க, எழுதி முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு ஈமக்கிரியை பண்ணுறதுக்காக போகிறாங்க. போயிட்டு முடிச்சுட்டு வந்து மறுநாள் எஸ்ஏ பேப்பர் எழுதுறாங்க.
See the confidence and the mental strength. அத்தனை வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. பர்சிஸ்டன்ட் ஹார்ட் ஒர்க், பேஷன்ஸ். வசதியானவங்க கிடையாது, பெரிய வசதி வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தார், சுகர் பிளட் ப்ரெஷர்லாம் இருந்தது. ஆனால் சடனாக டெத்தை அவங்க எதிர்பார்க்கல. அந்த டெத், அந்த மாதிரியான சூழ்நிலையை, கடினமான சூழ்நிலையை கடந்து வந்து எழுதுனாங்க. இன்னைக்கு என்னோடவே நான் 2010ல் செலக்ட் ஆகும்போது 165வது ரேங்க் செலக்ட் ஆகிட்டு இன்னைக்கு கர்நாடகாவில் IAS ஆஃபீஸராக இருக்கேன். அவங்களோட நேம் வந்து வினோத் பிரியா, வினோத் பிரியா IAS. நீங்கள் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணீங்களாலும் அவங்க நேம் தெரியலாம். Admiring personality. அவங்களோட கடைசி அட்டம்ப்ட், கடைசி ஏஜ் அங்கே தான் செலக்ட் ஆனாங்க. 7 வருஷம் கடினமான உழைப்பு. அப்போ இதுக்கு வந்து பணமோ, எந்த வேலை செய்ய போகிறோம், எந்த பதவிக்கு போக போகிறோம்னாலும் பணமோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. நாம எப்படி உழைக்க போகிறோம், அதுவும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கடினமாக உழைச்சிட்டே இருக்கணுமானா தேவையில்லை. Smart work, smart hard work பண்ண தயாராக இருந்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும்.